ஆதவ் அர்ஜுனுக்கு அவ்வளவுதான். ஏன்னா ஆதவ் அர்ஜுனுக்கு இந்த டிஎம்கே அரசு லாட்டரி டிக்கெட்டை உள்ள உள்ளன்னு கோவம் போல, எம்பி சீட்டு தரலன்ட்டு கோவம் போல. அதனால அவரோட வன்மத்தை பிசிகால வச்சு கக்கலான்னு பார்த்தாரு, கக்க முடியல. அதனால இப்ப எங்க வந்து கக்கின்னு இருக்காருன்னா தமிழக வெற்றி கழகத்துல. தவறான வழிகாட்டுதலில் விஜய் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த மனுஷனை நார்மலா விட்டு இருந்தாலே கூட மன்னிப்பு கேட்டு இருப்பாரு. நார்மலா விட்டு இருந்தாலே வந்து கரூருக்கு வரும்போதே மன்னிப்பு கேட்டிருப்பாரு. ஆனா இந்த மாதிரி தவறான இயக்கம் ஒண்ணுல, அவர் பஸ் வருது இல்ல, பஸ் வரும்போது அலையுது முன்னாடியே சொல்றாங்க, காவல்துறை சொல்றாங்க, ஏங்க போவாதீங்க, இதுக்கு மேல போனீங்கன்னா அங்க தள்ளுமுள்ளு ஏற்படும், உயிரிழப்பு ஏற்படும், போவாதீங்கன்றாங்க. இருந்தாலும் மீறி போனது யாரு? யார் போனா? அதுதான் ஃபுல் கூட்டத்தை
எல்லா ஊர்ல இருந்துங்க, நாமக்கல்ல மட்டும் கிடையாதுங்க. நீங்க வேற நாமக்கல் மட்டும் சொல்லுவீங்க.
ஏங்க அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, விஜய் சைட்ல இருந்து நிறைய தெலுங்கு படம் எல்லாம் பாப்பாங்க போல, தெலுங்கு படம் தமிழ் படம் எல்லாம் நிறைய பார்த்து வந்த குரூப் தானே அது. அது எப்படின்னா 1000 பேரை உள்ள இறக்கிட்டாங்களாம், 1000 பேர் பொருளோட உள்ள இறங்கிட்டாங்களா, போயிட்டு அட்டகாசம் பண்ணாங்களா, ரவுடி.